புதிய வாகன இலக்கத்தகடுகளுக்காக பணம் செலுத்தியோர் டிசம்பர் பதினைந்துக்கு முன் இலக்கத்தகடுகளை பெறலாம், அதன் பின் தற்காலிக பயன்பாடு ரத்து என்பதான செய்தி தினகரன் பத்திரிகையில் தரப்படுகிறது. வாகன இலக்கத்தகட்டை பெற்றுக் கொள்வதற்காக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பணம் செலுத்தி இன்னும் அதை பெறவில்லை எனில் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் இலக்கத்தகட்டை பெற்றுக் கொள்ளுமாறு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இவ்வாறு அறிவித்திருக்கிறது. இது தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினூடாக அறிவிக்கப்பட்டிருக்கிற அறிவித்தலில் பல்வேறு தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலும் மிக பிரதானமாக பணம் செலுத்தியோர் டிசம்பர் பதினைந்துக்கு முன்பு இதனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே விடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான கோரிக்கையாக அமைகிறது. எனவே திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் அனுருத்த வீரசிங்க இது தொடர்பில் கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் வாகன இலக்க தகடுகள் வழங்குவது தொடர்பான சிக்கல் நிலை முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு மீண்டும் விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தி வீதியில் வாகனங்கள் செலுத்த முடியாது எனவும் தற்காலிக வாகன இலக்க தகடுகளை பயன்படுத்தும் வாகனங்கள் மீது போலீசார் சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் தற்காலிக வாகன இலக்க தகடுகளுடன் வீதியில் வாகனங்களை செலுத்துவதற்காக இதுவரை வழங்கப்பட்ட அனுமதி டிசம்பர் பதினைந்தாம் தேதியுடன் ரத்து செய்யப்படும் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் அனுருத்த வீரசிங்கவினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.